வணக்கம், V S K business கன்சல்டன்ட்டிலிருந்து உங்களுக்கான தகவல். வேலை தேடுபவர்களையும் நிறுவனங்களையும் வரவேற்கிறோம். எங்கள் சிறப்பு சென்னையில் நான் ஐடி வேலைகள். V S K business கன்சல்டன்ட்டில் எங்களின் முக்கிய சிறப்பு சென்னையில் நான் ஐடி வேலைகள். பல்வேறு துறைகளிலும் அனைத்து அனுபவ நிலைகளிலும் உள்ளவர்களுக்கு பொருத்தமான வேலைகளை பெற்றுத் தருவதில் நாங்கள் வல்லவர்கள். எங்கள் நிபுணத்துவம் பரந்த அளவிலான பணிகளை உள்ளடக்கியது. அவற்றில் சில: கணக்கு அக்கவுண்ட்ஸ், நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன், வரவேற்பாளர் ரிசப்ஷனிஸ்ட், மார்க்கெட்டிங் மற்றும் சேல்ஸ் மார்க்கெட்டிங் மற்றும் சேல்ஸ் பல்வேறு தொழில்களில், உற்பத்தித் துறை மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி சார்ந்த வேலைகள், சில்லறை வணிகத்துறை ரீட்டைல் இண்டஸ்ட்ரி சார்ந்த பதவிகள், சேவை மற்றும் விநியோகம் சர்வீஸ் மற்றும் டிஸ்ட்ரிபியூஷன் சார்ந்த வாய்ப்புகள் மற்றும் இன்னும் பல. நீங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடங்கும் புதிய பட்டதாரியாக ஃப்ரெஷர் இருந்தாலும், புதிய சவால்களை தேடும் அனுபவம் வாய்ந்த நிபுணராக இருந்தாலும், ஒரு சாதாரண பதவி நார்மல் பொசிஷன், ஒரு மேலாளர் பதவி மேனேஜர் போஸ்ட் அல்லது ஒரு உயர்நிலை பதவி சீனியர் லீடர்ஷிப் ரோல் என எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உதவ நாங்கள் இருக்கிறோம். உங்கள் திறமைகளையும் எதிர்பார்ப்புகளையும் சரியான வாய்ப்புகளுடன் பொருத்துவதில் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். எங்கள் சேவை உறுதிமொழி. நாங்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். வேலை தேடுபவர்களுக்கு எங்கள் சேவைகள் முற்றிலும் இலவசம். நாங்கள் ஒருபோதும் விண்ணப்பதாரர்களிடமிருந்து ஒரு ரூபாய் கூட கட்டணமாக வசூலிப்பதில்லை. எங்கள் சேவை கட்டணங்கள் நிறுவனங்களிடமிருந்து எம்ப்ளாயர் மட்டுமே வசூலிக்கப்படுகின்றன. V S K business consultant நிறுவனத்தை நிறுவியவர் விஜய் மௌலி அவர்கள். இவர் மொத்தம் நாற்பத்தொன்று ஆண்டுகள் பல்வேறு தொழில் பிரிவுகளில் அனுபவம் கொண்டவர். இதில் பதினைந்து ஆண்டுகள் பிரத்தியேகமாக வேலை ஆலோசனை துறையில் பணியாற்றிய அனுபவம் அடங்கும். இந்த விரிவான பின்னணி நிறுவனங்களின் தேவைகளையும் வேலை தேடுபவர்களின் எதிர்பார்ப்புகளையும் ஆழமாக புரிந்து கொள்ள உதவுகிறது. வேலை தேடுபவர்களுக்கான ஒரு வேண்டுகோள்: உங்கள் புதுப்பிக்கப்பட்ட சுயவிவரத்தை ரெஸ்யூமே பதிவேற்றுங்கள். உங்கள் வேலை தேடலில் சிறந்த உதவியை பெற V S K business consultant அனைத்து வேலை தேடுபவர்களையும் தங்கள் புதுப்பிக்கப்பட்ட சுயவிவரங்களை ரெஸ்யூமே எங்கள் இணையதளத்தில் பதிவேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. உங்கள் சுயவிவரத்தை பதிவேற்றும் போது தயவு செய்து பின்வரும் முக்கிய விவரங்களை சேர்க்கவும். நீங்கள் எந்த பதவியை எதிர்பார்க்கிறீர்கள்? எந்த வேலை பிரிவில் உங்களுக்கு ஆர்வம் உள்ளது? உங்கள் சம்பள எதிர்பார்ப்பு என்ன? உங்கள் முகவரி புதுப்பிக்கப்பட்ட முகவரியாக இருக்க வேண்டும். உங்கள் தொடர்பு எண் மிக முக்கியம். தயவு செய்து அதை புதுப்பித்து உள்ளீர்கள் என்பதை உறுதிப்படுத்தவும்.
இந்த விவரங்களை வழங்குவது சென்னையில் உள்ள பொருத்தமான வாய்ப்புகளுடன் உங்கள் சுயவிவரத்தை திறம்பட பொருத்த எங்களுக்கு பெரிதும் உதவும். நிறுவனங்களுக்கான கோரிக்கை: உங்கள் காலியிட விவரங்களை பதிவேற்றுங்கள். V S K business consultant அனைத்து நிறுவனங்களையும் தங்கள் வேலை காலியிடங்களின் முழு விவரங்களையும் எங்கள் இணையதளத்தில் பதிவேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. தயவு செய்து பின்வருவனவற்றை சேர்க்கவும். எத்தனை காலியிடங்கள் உள்ளன? வேலை காலியிடம் எந்த பிரிவில் உள்ளது? எந்த குறிப்பிட்ட பதவிக்கு ஆட்கள் தேவை? விரிவான விவரங்களை வழங்குவது மிகவும் பொருத்தமான விண்ணப்பதாரர்களை திறம்பட கண்டறிந்து உங்களுக்கு வழங்க எங்களுக்கு உதவும். V S K business consultant உடன் இணையுங்கள். வேலை தேடுபவர் அல்லது நிறுவனம் சார்ந்த ஆலோசனைக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது ஒன்பது. மேலும் தகவல்களுக்கும் உங்கள் சுயவிவரம், காலியிட விவரங்களை பதிவேற்றவும் எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். W W W dot V S K business consultant dot I N. பயனுள்ள தகவல்களுக்கும் புதுப்பிப்புகளுக்கும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், நேரடி அறிவிப்புகளுக்கு எங்கள் வாட்ஸ்அப் சேனலை பின்தொடரவும். சமீபத்திய வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் செய்திகளுடன் இணைந்திருக்க எங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்யவும் மற்றும் இன்ஸ்டாகிராம் இல் பின்தொடரவும். உங்கள் தொழில் மற்றும் பணியமர்த்தல் இலக்குகளை அடைய V S K business கன்சல்டன்ட்டை நம்புங்கள்.